வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம கர்ப்பத்தோட 4வது வார வளர்ச்சிய பத்தி பேச போறோம். கர்ப்பம் உறுதியான பிறகு தாயோட உடம்புலையும் வயிற்றுக்குள்ள வளரப்போற குழந்தையோட வளர்ச்சியிலையும் முக்கியமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ குழந்தையோட கருப்பையில நல்லா பதிஞ்சு வளர ஆரம்பிக்குது. தாயோட ரத்தத்துல இருந்து குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் போக ஆரம்பிக்குது. குழந்தையோட மூளை, முதுகுத்தண்டு வடம் எல்லாம் உருவாகுற நரம்பு குழாய்கள் உருவாகுது. இதயம் உருவாக ஆரம்பிக்கும். முதல் துடிப்பும் இப்போதான் நடக்கும். குழந்தையோட உடல் அமைப்பு மெல்ல மெல்ல உருவாகும். தலை, கை, கால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். கர்ப்ப ஹார்மோன் அதிகமாகும். அதனால கர்ப்பம் உறுதியாகும். கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி, வாந்தி, சோர்வு எல்லாம் வரலாம். மூச்சு விட கஷ்டமா இருக்கும். உடல் சோர்வு, அதிக பசி எல்லாம் இருக்கலாம். உங்களுக்கும் குழந்தைக்கும் தேவையான சத்துக்கள் அதிகமா தேவைப்படும். பச்சை கீரை, பழங்கள், முட்டை, முழு தானியங்கள், பால் எல்லாம் அதிகமா சாப்பிடுங்க. புரதம், கால்சியம், இரும்புச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. புகை பிடிக்காதீங்க, மது அருந்தாதீங்க. காபி, டீ அதிகமா குடிக்காதீங்க. கூட்டமான இடங்களுக்கு போகாதீங்க. தினமும் நல்லா ஓய்வு எடுங்க. டாக்டர் சொல்றத கேளுங்க. மனச அமைதியா வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆகாதீங்க. டாக்டர் சொல்ற ஊட்டச்சத்து மாத்திரைகளை சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல வீடியோக்களுக்கு NaturalHealthTamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. NaturalHealthTamil உங்க ஆரோக்கியத்துக்காக.